வெற்றி எடுத்த அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நம்ம சேனலில் தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற அத்தனை நண்பர்களுக்கு தெரியும், நம்ம தொடர் வெற்றி நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம் நண்பா. ஆல் போர்டு நம்ம மெயினாக டார்கெட் பண்ணி நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துகிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பா. நம்ம வீடியோ லாஸ்ட்டில் வந்து மேலே ஐக்கான் கொடுத்துருப்பேன். ஐக்கானை தொட்டிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் நண்பா. நம்ம தொடர்ந்து நம்ம நல்ல ஒரு வெற்றி எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம். பார்த்தீங்கன்னா 1 மணி டியர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட்டு 7 7 6 நண்பா. ஆனால் நம்மளுக்கு பாருங்கள், ஆல் போர்டு பாஸ் நண்பா. ஆல் போர்டு நம்மளுக்கு டேரெக்டாகவே இறங்கிருச்சு. நான் 1 வரும் இல்லைனா 6 வரும்னு நம்மளுக்கு 6 டேரெக்டாக இறங்கிருச்சு நண்பா. நல்ல ஒரு வெற்றி தான். ஏபிஏசிபிஎஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாம் பவரில் போச்சு நண்பா. 7 7 2க்கு பவர் வச்சுட்டோம் நண்பா. ஆனால் டபுள்ஸ் வரும்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் நம்மளுக்கு நம்ம 8 வரும்னு நினச்சோம் நண்பா. ஆனால் இது 7 இறங்கிருச்சு நண்பா. இருந்தாலும் நல்ல ஒரு வெற்றி தான் நம்மளுக்கு. ஆல் போர்டு நம்ம மெயினாக டார்கெட் பண்ண சொல்கிறது 6 6 நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருச்சு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 6 வச்சிருக்கோம் நண்பா. இதுவும் பவரில் தான் போச்சு. 6 2 வச்சிருக்கோம், இதுவும் பவரில் தான் நண்பா போச்சு. இங்கே 7 2 வச்சிருக்கோம், 6 வச்சிருக்கோம், 3 வச்சிருக்கோம். இது நம்மளுக்கு பவரில் தான் நண்பா போச்சு. இல்லைன்னா நம்ம ஒரு நல்ல ஒரு வெற்றி எடுத்துருக்கலாம். கேஎல் பார்த்தீங்கன்னாலும் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு இது இன்னைக்கு வந்து அன்சோல்டாக போயிடுச்சு நண்பா. இன்னைக்கு நம்மளுக்கு அன்சோல்டாக போனதுனால இந்த ரிசல்ட் நம்மளுக்கு வந்திருந்தாலும் ஆல் போர்டும் பாஸு, பி போர்டும் பாஸு நண்பா. ஏபிஎஸ்சி பிசியும் பார்த்தாலும் நம்மளுக்கு பாஸ் தான் நண்பா. 9 6 நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்கும் நண்பா. இந்த ரிசல்ட்டை வச்சுருந்தாலும் நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்கும் நண்பா. ஏ போர்டும் சி போர்டும் பாஸ் ஆகிருக்கும் நண்பா. நம்மளுக்கு மறுபடியும் 4 8 5 வச்ச ரிசல்ட்டையும் பாருங்க நண்பா. அதுலேயும் நம்மளுக்கு ஏ போர்டும் பாஸு, சி ஏ சி பாஸ் நண்பா. நம்மளுக்கு நல்லா ஒரு டேரக்டான ஒரு வெற்றி எடுத்திருக்கோம். நம்மளுக்கு சொன்னோம், நம்மளுக்கு எப்படி வந்திருந்தாலும் நம்மளுக்கு வச்சுக்கலாம் நண்பா. இது பாருங்க, நம்மளுக்கு ஆப்போசிட்டில் ஒரு இதாக போயிடுச்சு. எந்த ரிசல்ட் வந்திருந்தாலும் இன்னைக்கு நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி தான் நண்பா எடுத்திருக்கோம். அதேமாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா 4 8 1 4 8 வச்சிருக்கோம் நண்பா. இங்கே 4 5 0 0 வச்சிருக்கோம் நண்பா. இதுக்கு மட்டும் நம்ம ஒரு 8 இறக்கிருந்தோம்னு வச்சுங்க, இதுக்கு ஒரு 5ஐயும் இதுக்கு ஒரு 8 அடிச்சிருந்தோம்னா இன்றைக்கி நம்மளுக்கு டேரெக்டான ஒரு வெற்றி அடிச்சிருக்கலாம். இதுக்கு பாருங்கள், இங்கேயும் பாருங்கள், நம்ம கன்ஃபார்மாக இதுலேருந்து வரும்னு இருந்தோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரே ஒரு 4 வச்சிருந்தோம்னா இன்றைக்கி நல்லா நம்ம ஒரு வெற்றி எடுத்துக்கலாம் நண்பா. நாளைக்கு நல்ல ஒரு தெளிவான ஒரு கெஸிங்கோட தான் நம்ம எடுத்திருக்கேன். நல்லா ஃபில்ட்ரு பண்ணி உங்களுக்கு கம்மியாக தான் கொடுத்துருக்கேன். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க. 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 9 1 5 நண்பா. நம்மளுக்கு வந்து 2 போர்டும் பி போர்டு பாஸ் நண்பா. பி போர்டை பார்த்தீங்கன்னா பி போர்டும் பாஸ் நண்பா. நல்ல ஒரு பாஸ் ஆகிடுச்சு. பி போர்டும் பாஸ் ஆகிடுச்சு. அதேமாரி ஏ போர்டு இப்போ 1 பாஸ் நண்பா. நம்மளுக்கு 2 போர்டுமே வச்சுருக்கேன். ஆனால் நம்மளுக்கு ஆல் போர்டு நிற்க உட்காரல நண்பா. இருந்தாலும் நம்மளுக்கு பி போர்டு பாஸ் ஆகிட்டு நண்பா. நம்ம எப்படி இருந்தாலும் ஒரு வெற்றி நம்ம எடுத்துடணும் நண்பா. நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுற அத்தனை நண்பர்களுக்கு தெரியும், நம்ம எப்படி இருந்தாலும் ஒரு வெற்றி எடுத்துருப்போம். ஏபி ஏசி பிசி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்ம கன்ஃபார்ம் ஒன்று சொல்லியிருந்தோம். ஆனால் வந்து நம்மளுக்கு ஆப்போசிட் ஒரு வின்னு நண்பா. நம்ம அதனால தான் நம்ம நம்பரை நாளைக்கு ரொம்ப ஃபில்ட்ரு பண்ணியிருக்கேன், கம்மியாக ஃபில்ட்ரு பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம பாக்ஸ் வைக்கிறதுக்கும் கொஞ்சம் சிரமமாக இருக்குங்களா, அதனால ரொம்ப கம்மி பண்ணி வச்சிருக்கேன் நண்பா. நாளைக்கு நல்ல ஒரு வெற்றியோட இருக்குது நண்பா. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஒரு நம்பரில் தான் நண்பா மிஸ் ஆயிருக்கும். 5 1 பாக்ஸ் வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி நம்ம எடுத்துருக்கலாம் நண்பா. பிஎஸ்சினாச்சும் நல்ல ஒரு வெற்றி எடுத்துருக்கலாம். இன்றைக்கி நம்மளுக்கான பவர்லேயும் போயிடுச்சு, இதுலேயும் வந்துருச்சு நண்பா. இருந்தாலும் ஒரு வெற்றி நம்ம எடுத்துருக்கோம் நண்பா. ரெண்டு போர்டுமே உட்கார வச்சுட்டோம் நண்பா. பி போர்டு நம்ம கம்பல்சரி கொடுத்தோம், பி போர்டு உட்காந்துட்டோம். நம்மளுக்கு பி போர்டு ஒரு நாள் இல்லைனாலும் இன்னொரு நாள் நம்மளுக்கு கம்பல்சரி உட்காந்துருந்தோம் நண்பா. நேற்று நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பி போர்டில் ரெண்டு ஷோ தான் நண்பா நம்மளுக்கு வெற்றி அடிச்சிருக்கு. அது பார்த்தீங்கன்னா அன்சோல்டு விளாண்டதுனால நம்மளுக்கு அப்படி மாறிடுச்சு நண்பா. இல்லைன்னா அதுலேயும் நல்ல ஒரு வெற்றி எடுத்துருந்துருக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு பாருங்க, 7 7 5. ஆனால் நம்ம இதில் நம்மளுக்கு 7 நம்ம கணிப்பில் அவ்வளோக்கா வரல நண்பா. 7 வந்திருந்ததுன்னா நம்ம வச்சுருந்துருக்கலாம். ஆனால் நம்மளுக்கு தொடர்ந்து ஒரு 3 நாள் நம்மளுக்கு 8 மணி ஷோ மட்டும் இதாகிடுச்சு நண்பா. நாளைக்கு அதனால தான் கெஸிங்கை வந்து மாற்றிருக்கேன் நண்பா. 8 மணி ஷோவை மட்டும் நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி நான் எடுத்துருக்கேன் நண்பா. நாளைக்கு வரும்ன்ட்டு கன்ஃபார்ம் நம்மளுக்கு தெரியும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாக்ஸை ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா பாக்ஸில் ஒரு வெற்றி எடுத்துருக்கலாம் நண்பா. பிசி நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி எடுத்துருக்கலாம். இதுலேயும் பாருங்கள், பிசி வெற்றி எடுத்துருக்கலாம். இதுலேயும் பாக்ஸை ட்ரை பண்ணிங்கன்னா பிசி வெற்றி எடுத்துக்கலாம் நண்பா. நான் பாக்ஸை அதிகமாக கொடுக்குறதுனால தான் இந்த வாட்டி நான் ரொம்ப கம்மி பண்ணிட்டேன் நண்பா. ரொம்ப ஃபில்ட்ரு பண்ணி ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்குறேன். நாளைக்கு இதுலேயும் நீங்கள் ஏதாச்சும் ஒன்று சொன்னீங்கன்னா அதுலேயும் கமெண்ட் சொல்லியிருந்தீங்கன்னா அதுலேருந்து ஃபில்ட்ரு பண்ணி என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ இதாக கம்மியாக எடுத்து கொடுக்க முடியுமோ அவ்வளோ கம்மியாக என்னால் நான் எடுத்து கொடுப்பேன் நண்பா. நாளைக்கான கெஸ்ஸிங்கை பார்க்கலாம் நண்பா. நாளைக்கு பார்த்தீங்கன்னா 15/2/2024க்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 7 4 நண்பா. போர்டு பி போர்டு பார்த்தீங்கன்னா 0 3, ஏபிஏசி பிசிக்கு பார்த்தீங்கன்னா 0 2 4 7 7 8 5 2 3 0 3 2 நண்பா. நண்பா எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நண்பர் 4 3 1 3 9 3 4 0 நண்பா. நண்பா நாளைக்கு இதுக்கு நாளைக்கு நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் எடுத்து போட்டு பிரித்து போட்டு வைங்க நண்பா. நல்ல ஒரு வெற்றி நம்ம எடுக்கலாம். பாக்ஸை பார்த்தீங்கன்னா 0 3 7 7 6 3 7 3 4 2 4 3 1 0 3 4 0 1 நண்பா. நண்பா எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரு 6 4 0 நண்பா. எனக்கு இந்த இது மூணுமே எனக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக வருது நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்து வைங்க. ஆனால் நம்ம பாக்ஸை ட்ரை பண்ணுங்க நண்பா. நம்மளுக்கு பிசியான ஒரு வெற்றி நம்மளுக்கு தொடர்ந்து ஒரு வெற்றி எடுக்கும் நண்பா. உங்கள் கணிப்பில் வந்ததுன்னா அந்த நம்பர் எதுலாச்சும் வந்ததுன்னா அதை மட்டுமே நீங்கள் பாக்ஸை வைங்க நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கை என்னோட கமாண்டில் நீங்கள் அனுப்பிவிடுங்க நண்பா. நான் அதை பார்த்துட்டு நண்பா இதை வைங்க, நாளைக்கு நம்மளுக்கு வெற்றி இருக்குன்னு நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். நம்ம கணிப்பு இன்றைக்கி ஃபில்டர் பண்ணி ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்கோம் நண்பா. நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி எடுப்போம். கேஎல்ல பாருங்கள், கேஎலுக்கு போர்டு பி போர்டு 3 1, ஆல் போர்டு 1 9 நண்பா. எனக்கு 9 நல்லா ஸ்ட்ராங்காக காட்டுது நண்பா, நல்லா ஸ்ட்ராங்காக காட்டுது. இதுக்கு 4 வரலாம், இல்லைன்னா 9. ஏன்னா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு நாள் 2 நாள் அன்சோல்டு வந்ததுனால நம்மளுக்கு ஃபஸ்ட்டு நாள் ரிசல்ட் எடுக்கலாம்ட்டு ஒரு யோகம் இருக்குது நண்பா. நம்மளுக்கு ஃபஸ்ட் நாள் ரிசல்ட்டை எடுத்தாங்கன்னா 1 9 வரும் நண்பா. அதேமாதிரி நேற்று ஃபஸ்ட்டு ஷோ ஃபஸ்ட்டு ஷோ வந்து நம்மளுக்கு 9 6 5 நண்பா. அப்படி எடுத்தாலும் நம்மளுக்கு 9 1 வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் எடுத்து போட்டு வைங்க. பார்ப்போம். ஏபி ஏசி பிசி பார்த்தீங்கன்னா 3 6 3 1 9 3 6 1 6 9 4 9 8. எனக்கு கன்ஃபார்மாக ஒரு நம்பர் 9 0 9 1 3 4 நண்பா. பாக்ஸை பாருங்கள். 3 9 9 9 1 3 3 2 4 9 1 9 9 1 4 3 9 8 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக ஒரு நம்பர் 2 9 3 3 6 8 4 8 3 நண்பா. நண்பா எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறது 9 நண்பா. 9ம் வரும், 4ம் இறங்கலாம் நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பர் 9 4. உங்கள் கணிப்பில் வந்தால் எடுத்துப்பட்டு வைங்க. நாளைக்கு 9 1 இதில் ஒரு ஆட்டோ இருக்குன்னு நினைக்கிறேன் நண்பா. ஏன்னா நம்மளுக்கு 2 நாள் அன்சோல்டு போடுறதுனால இதில் இந்த அந்த அன்சோல்டு ரிசல்ட்டு தான் நாளைக்கு ஏதாச்சும் ஒரு ரிசல்ட் இறக்குவாங்க நண்பா. உங்கள் கெஸிங்கில் வந்தால் எடுத்துப்பட்டு ப்ளே பண்ணுங்கள், கம்மியாக ப்ளே பண்ணுங்கள். நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம். 6 மணிக்கான பேசிங்க பார்ப்போம். 6 மணிக்கு நம்ம தொடர்ந்து நம்ம வெற்றி அடிச்சுட்டு தான் இருக்கிறோம். நம்ம ஆல் போர்டு எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு மிஸ் ஆகிறது இல்லை. ஏதோ ஒரு இதில் நம்மளுக்கு உட்காந்துணும் நண்பா. நம்ம பேட்டர்ன் மாறினதுனால நம்மளுக்கு இன்னொன்று கேளுங்க, சனிக்கிழமையும் புதன்கிழமையும் பேட்டர்னை மட்டும் மாற்றுவாங்க நண்பா. அது பேட்டர்னை மாற்றுவாங்களோ இல்லையோ, மெத்தடை மாற்றுவாங்க நண்பா. இப்போ வந்து நம்மளுக்கு குழுக்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், 2 4 4ன்னு வருதுன்னு வச்சுங்களேன். 2 4 4னா 10 நம்மளுக்கு. அதே வந்து இது 4 4 8ன்னு இறக்குவாங்க. ஆனால் இப்போ வந்து அப்படி இறக்குறது இல்லை நண்பா. இது வந்து எப்படின்னா மூணுத்தையும் மைனஸ் பண்ணுறாங்க. ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணி ஒன்று மட்டும் அப்படியே இறக்குறாங்க நண்பா. அதனால நம்மளுக்கு மெத்தடை மட்டும் மாற்றிருக்காங்க. நாளைக்கு 6 மணி ஷோ பார்த்தீங்கன்னா பி போர்டு 1 8, ஆல் போர்டு 0 6, ஏபி ஏசி பிசிக்கான பார்த்தீங்கன்னா 6 0 0 1, 4 6 4 1, 0 7 7 8 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரு 8 1 1 7 9 7 2 0 நண்பா. எனக்கு இது ஸ்ட்ராங்காக வர நண்பா. இது பாக்ஸை பார்த்தீங்கன்னா 3 5 1 0 6 3 0 6 8 4 3 6 7 3 8 2 7 0 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரு 8 4 6 3 0 6 2 0 5 நண்பா. நண்பா நம்ம பாக்ஸு ஆல் போர்டு பாக்ஸை நம்ம கொஞ்சம் டார்கெட் பண்ணிக்கங்க நண்பா. ஆல் போர்டு பாக்ஸை டார்கெட் பண்ணிங்கன்னா நம்ம தொடர்ந்து பிசிக்கான வெற்றி நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஒரு சோலோனாலும் அடுத்த சோலோ நம்ம தொடர்ந்து நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் 8 மணி பாருங்கள். 8 மணிக்கான ஷோக்கு நம்ம கெஸிங்க வந்து பி போர்டு 2 4 நண்பா. நம்ம ஆல் போர்டு 7 2 நண்பா. நண்பா இதுலேயும் நம்மளுக்கு 9 இறங்கலாம் நண்பா. 9 இறங்கலாம், இல்லைன்னா 4 இறங்கலாம் நண்பா. எனக்கு கெஸிங் வந்து 7 2 தான் ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு 9 4 ஸ்ட்ராங்காக வந்தாலும் நீங்கள் இறக்குங்க நண்பா. நல்லா நம்ம நாளைக்கு ஒரு வெற்றி எடுக்கலாம். ஏபிஏசிபிசி பார்த்தீங்கன்னா 4 2 4 9, 4 5 3 7, 2 6 2 9. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரு 0 1 1 6 1 2 1 7 0 நண்பா. எனக்கு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 468 470 749 601 261 561 நண்பா. எனக்கு இதில் ஸ்ட்ராங்காக ஒரு நம்பரு 602 623 415 நண்பா. இதில் எனக்கு ஸ்ட்ராங்காக வர நண்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் எடுத்து போட்டு ப்ளே பண்ணுங்கள். ஃபஸ்ட் பார் உங்கள் கணிப்பு வந்ததுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் போடுங்க. அதுக்கான இது உங்களுக்கு நான் உடனே உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து அதை ப்ளே பண்ணுங்கள் நண்பா. நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் நண்பா, இல்லைன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணி விடுங்க நண்பா. ஓகே நண்பா, வாட்ச் வீடியோ நண்பா. நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம் நண்பா. Thank you நண்பா.